அன்பு உறவுகளே, அன்பார்ந்த காலை வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே குமார் சந்திரா. ஒரு சிறுவனின் சிறுகதை. ஒரு 6 வயது சிறுவன் தன் 4 வயது தங்கையை அழைத்து கொண்டு கடை தெருவில் வழியே சென்று கொண்டிருந்தான். ஒரு கடையில் வாசலில் இருந்து பொம்மையை பார்த்து தயங்கி நின்ற தங்கையை பார்த்து, எந்த பொம்மை வேண்டும் என்றாள் அண்ணன். அவள் கூறிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையில் முதலாளியை பார்த்து, அந்த பொம்மை என்ன விலை என்று அண்ணன் கேட்டான். அதுக்கு சிரித்து கொண்டே அந்த முதலாளி, உன்னிடம் எவ்வளவு பணம் உள்ளது என்று கேட்டான். அதற்கு அந்த சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த அந்த கடல் சிப்பிகள் தான் பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்தான். இது போதுமா என்று கவலையுடன் கேட்டான். அதற்கு அந்த கடைக்காரர் அவனை கவலையாக முகத்தை பார்த்து கொண்டு, எனக்கு 4 சிப்பிகள் போதும் என்று மீதியை கொடுத்தார். சிறுவன் மகிழ்ச்சியோடு மீதி உள்ள சிப்பிகளோடு தன் கைகளோடு அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு சென்றான். இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த அந்த கடையின் வேலையாளர் முதலாளியிடம், ஐயோ, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கி கொண்டீர்களே, ஏன் விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்து விட்டீர்களே, ஐயோ பாவமே என்றான். அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்ற எண்ணம் புரியாது, வயது அவனுக்கு, அந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் உயர்ந்தது என்று மாற்றம் வந்துவிடும். அதை நான் தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை எல்லாவற்றையும் தன்னால் வாங்கி தர முடியும் என்ற தன்னம்பிக்கை அவனுக்குள் விதைத்து விட்டேன் என்றோ ஒரு நாள் அவன் பெரியவனாகி சம்பவங்களை நினைத்து பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களாக ஆனதே என்ற நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். ஆகையால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்ட பழகுவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்றான். நன்றி.